அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஆஞ்சநேய பெருமானுடைய கோவிலுக்கு செல்லும்போது இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி கொடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கையில எந்த ஒரு தடைகளாக இருக்கட்டும், எந்த ஒரு கஷ்டமாக இருக்கட்டும், நிச்சயமாக அத்தனை தடைகளும் நீங்கி நீங்க என்ன வேண்டுதல் நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை நிச்சயமாக நடத்தி கொடுப்பார் ஆஞ்சநேய பெருமான். சரிங்க, இப்போ அதை பத்தின தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு தடைகளாக இருக்கட்டும், நம்மளுடைய வெற்றிகள் கிடைக்காம நிறைய தடைகள் நம்ம வாழ்க்கையில இருக்கும். நம்ம உழைக்கிறோம், முன்னேறணும்னு நினைக்கிறோம், ஆனா ஏதாவது ஒரு தடைகள் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு. அதனால நம்ம வாழ்க்கையில வெற்றி தடைப்பட்டு கொண்டு இருக்குது. இந்த மாதிரி எந்த ஒரு தடைகளாக இருக்கட்டும், இப்ப திருமணத்துல தடைகளாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியத்துல பிரச்சனைகள் தடைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி வாழ்க்கையில எந்த ஒரு தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளையும் தகர்த்து எறிந்து நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார் ஆஞ்சநேய பெருமான். ஏன்னா ஆஞ்சநேய பெருமான் ரொம்பவே வலிமை வாய்ந்தவர். அவரை நம்ம வணங்கி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடைகளாக இருந்தாலும் அத்தனை தடைகளும் நீங்கும். ஆஞ்சநேய பெருமானை வழிபடுறதற்கு உரிய நாள் அப்படின்னு பார்க்கும்போது சனிக்கிழமை. மற்றபடி நீங்க புதன்கிழமையிலையும் வியாழக்கிழமையிலையும் கூட ஆஞ்சநேய பெருமானை வழிபடலாம். வாழ்க்கையில தடைகள் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா தொடர்ந்து சனிக்கிழமையில அல்லது மற்ற புதன்கிழமை வியாழக்கிழமையில நீங்க ஆஞ்சநேய பெருமானை வழிபட்டு வாங்க. ஆஞ்சநேய பெருமானுடைய கோவிலுக்கு செல்லுங்க. இல்லைன்னா பெருமாளுடைய கோவில்ல கண்டிப்பாக ஆஞ்சநேய பெருமான் இருப்பாங்க. அங்க போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ரொம்ப பிடித்தமான வெண்ணெய் வாங்கி சாட்சி வழிபாடு செய்து வர உங்க வாழ்க்கையில இருக்கிற எந்த விதமான தடைகளும் நீங்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு சனிக்கிழமையிலுமே ஆஞ்சநேய பெருமானுக்கு வெண்ணெய் சாய்ச்சிட்டு ஒரு நெய் தீபமாவது ஏற்றி வைத்துட்டு நீங்க வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய எந்த விதமான குறைகளாக இருந்தாலும் அத்தனை குறைகளையும் அத்தனை தடைகளையும் நீக்கி உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் ஆஞ்சநேய பெருமான். அதனால நீங்க முழு நம்பிக்கையோட எதை செய்தாலுமே சரி, முழு நம்பிக்கையோட மனமுருகி நீங்க வேண்டுங்க ஆஞ்சநேய பெருமான் கிட்ட, என்னோட எல்லா குறைகளும் சீக்கிரமாக நீங்கணும், என் வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளும் நீங்கி சீக்கிரமாக எனக்கு தடைப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கணும், வெற்றி கிடைக்கணும், நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சு வேண்டி பாருங்க. மனமுருகி வேண்டுங்க. கண்டிப்பாக உங்களுடைய குறைகள் அனைத்தையும் போக்க வல்லவராக இருப்பார். வேண்டுதலும் சீக்கிரமாக நிறைவேறும்.